சித்தர்கள் வரணும் அப்படின்னு சொன்னாவே நம்மை நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ நம்மை நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னா எப்படி தயார்படுத்துறது? ஒரு இடத்துக்கு ஒருத்தங்க வரணும் அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான அமைப்புகள் அந்த வீட்டுக்கு தேவை. அந்த அமைப்புகள் என்ன அப்படின்றத வந்து பார்த்தோம் அப்படின்னா, முதலில் அவர்கள் வணங்கக்கூடிய குலதெய்வத்துக்கு இவர்கள் குறைபாடுகள் இல்லாமல் அவர்களுடைய வழிபாட்டை மிக நன்றாக செய்ய வேண்டும். அவர்கள் வீட்டில் இருந்து இறந்து போன முன்னோர்களுக்குண்டான திதி தர்ப்பண புண்ணிய காரியங்கள் மிக சரியாக செய்திருக்க வேண்டும். அது சில பகுதிகளில் வந்து இந்த குடும்ப தெய்வம் அப்படிம்பாங்க, சில பெயர் மாறும். பூவாடைக்காரி அப்படிம்பாங்க, கன்னிமார் அப்படிம்பாங்க, குடும்ப தெய்வம் அப்படிம்பாங்க. அதாவது அவர்களுடைய வீட்டில் இருந்து இறந்து போய் தெய்வமாக நிற்கக்கூடிய பெண் தெய்வங்கள். அப்போ இவர்களுக்கு உண்டான வழிபாடுகளை எல்லாம் குறைபாடுகள் இல்லாமல் நம்ம செய்திருக்கணும். நம்ம எத்தனை கோவிலுக்கு போய் வழிபட்டாலும், சித்தர்களே நேரடியாக நம்ம வந்து தொடர்பில் இருந்தாலும், குலதெய்வத்துக்கு ஒரு குறைபாடை நம்ம வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால், எந்த தெய்வமும் நமக்கு வந்து எதை சித்தர்களும் நமக்கு வந்து ஏதாவது நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா குலதெய்வம் வந்து வழி கொடுக்கணும். அப்போ வந்து அந்த குறைபாடுகள் இல்லாமல் இருக்கணும்.